Hello, good morning, welcome to Zana சமையல். இன்றைக்கி நம்ம ஸ்கூலில் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வச்சுருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு ஃபோன் வந்துச்சு. ஸோ அதுக்காக தான் நான் ஸ்கூல் கிளம்பி போய்கிட்டு இருந்தேன். இதுவே நம்ம டக்கு டக்குன்னு போகணும். காலையில் 10 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. நோம்பு நேரம் வேறு. நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்திருக்கலான்னு பார்த்தோம்னா, சரி சொல்லிட்டாங்களேன்னு கிளம்புனோம்னா வச்சுருக்கிறது செகண்ட் ஃப்ளோரு, இனி மாடி வேறு ஏறணும், அதுதான் பெரிய பிரச்சனை. சரி, அங்கே போய் அவங்க கொஞ்சம் நேரம் பேசினாங்க, நம்மக்கிட்ட கொஞ்சம் நேரம் குறைகள் கேட்டாங்க. அது எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பிட்டேன். வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. சரி அதை பார்க்கலாமேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு, கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு இந்த கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற மகளிர் பணம் வந்துட்டு என்னென்னு தெரியல, எனக்கு மணி ஆர்டரில் வந்திருக்குன்னு சொல்லி ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க, அட்ரஸ் சரியில்லைன்னு. ஸோ அதுக்காக போயிட்டு வர்ற வழியில் இங்கே கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா நிறையா இருக்குது. சரி நோம்பு திறக்கிறதுக்கு வாங்கலாமேன்னு சொல்லிட்டு கொய்யாப்பழம், சப்போட்டா, அப்புறம் கொஞ்சம் லெமன் சர்பத் போடுறதுக்கு கடலை எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஸ்ட்ராபெரி கேட்டிருந்தா பாப்பா. ஸோ ஸ்ட்ராபெரி இங்கே கிடைக்கல, அதனால தான் நான் வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போக வேண்டியதாக போச்சு. ஏன்னா இங்கே பஸ் ஸ்டாண்டு அந்த கார்னரில் இருக்கும்ல, அந்த கடையில் தான் வாங்கியிருந்தோம். அப்புறம் அங்கே ஓரஞ்சு, அப்புறம் ஸ்ட்ராபெரி இதெல்லாம் அங்கே வாங்கியாச்சு. நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு ரொம்ப நாளாச்சு. சரி நெல்லிக்காய் நம்ம ஏற்கனவே நம்ம அதை ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். நெல்லிக்காய் புதினா போட்டு குடிக்கிறது ரொம்ப உடம்புக்கு புத்துணர்ச்சியாகவும் இருக்கும், ஹேருக்கு ரொம்ப நல்லா திக்காக வளரவும் செய்யும். ஸோ ரொம்ப நான் நோன்பு வந்ததுலேருந்து நான் அதெல்லாம் செய்கிறதே கிடையாது. ஏன்னா நம்ம சர்பத்து போடுறது, நோன்பு திறக்க இந்த மாதிரி வேலைகளாகவே போயிடுச்சு. ஸோ அதனால் நெல்லிக்காவை பார்த்தோன்னே எனக்கு வாங்கணும்னு தோணுச்சு, அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. பாப்பா ரொம்ப நாளாகவே இந்த மினியேச்சர் கிச்சன் எனக்கு வாங்கி தாங்கம்மான்னு அடம் பண்ணிகிட்டு இருந்தான். அதனால நான் அந்த இரும்பு கடை செய்கிற கடைக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு 10 பொருள் தான் இருந்துச்சு, 600 ரூபா சொன்னாங்க இந்த பொருள். ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு, நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. காசு போட்டாலும் பொருள் தகும். ஆனால் பாப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு 10 பொருள் தான் இருக்குன்னா எனக்கு வேண்டாம், எனக்கு அப்போ மண்பானையில் உள்ளதாக வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்புறம் பிடிச்சிச்சின்னா அதை வாங்குவோன்னு சொல்லிட்டு மண்பானை வாங்குகிற கடைக்கு வந்தாச்சு. இந்த கடையில் தான் நான் எப்போவுமே மண் பாத்திரங்க எல்லாமே வாங்குறது. வண்டிக்கார தெருவில் இருக்கும், முருகன் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் லாகி கடைக்கு எதிர்த்தாப்புல இந்த கடையில் தான் நாங்கள் எப்போவும் வாங்குவோம். அதை எல்லாத்தையும் வாங்கினேன். ஃபஸ்ட்டு அந்த அக்கா கேட்டாங்க, வீடியோ காலில் காட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைக்கா வீடியோவுக்கு தான் எடுக்கிறேன்னு சொல்லவும், அப்போ இருங்க நான் நல்லா ஒரு இதில் வச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரே எடுத்து அதில் அழகாக அடுக்கி வச்சு காட்டியிருந்தாங்க. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது வந்து நேச்சுரலாக நம்ம சமைக்கிற அளவுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த சில்வர் பாத்திரம் கூட அடுப்பில் வச்சா கருகிரும், இது மண் பாத்திரம் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த செட்டு பிடிச்சிருந்துச்சு. அதனால் அதை வாங்கிட்டு வந்தாச்சு பிள்ளைங்களுக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் எதுவும் நம்ம செய்யலை. ஸோ நம்ம கடையில் தான் எல்லாமே வாங்கியிருந்தோம். வர வழியிலேயே புட்டு, கேப்பை புட்டு, அது கேப்பை புட்டு, அதுக்கப்புறமா நம்ம வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸு, அது கூட பஜ்ஜி வடை எல்லாத்தையும் கலந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா நமக்கு இன்றைக்கி வீட்டில் செய்கிறதுக்கு டைம் இல்லை. ஸோ நம்ம வெளில போயிட்டு வர்றதுக்கு தான் சரியாக இருந்துச்சு டைம். அடுத்து நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோன்பு திறந்தாச்சு.
இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. கண்டினியூவாக எனக்கு 2 நாளாக வெளியில் போகிற வேலைகள் இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி அக்கா பொண்ணு தான் சமைச்சா. மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சு வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. ரைஸ் மட்டும் நீங்கள் பண்ணிக்கங்கம்மான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா செஞ்சுருக்காங்க. மீன் மட்டும் கொஞ்சம் பொரிக்கிறதுல மட்டும் தோலெல்லாம் பிச்சு வச்சுருந்தாங்க, கொஞ்சம் ஒட்டிக்கிச்சு போல். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு பிள்ளைங்க உதவியாக இருக்கிறது ரொம்பவே நல்லது தான். அடுத்து என்னோடய பொண்ணுக்கு ரொம்ப குஷி, நம்ம வாங்கிட்டு வந்திருந்த இந்த பொருட்கள், மினியேச்சர் பொருட்களை பார்த்துட்டு. இது ரொம்ப நாள் அவள் கேட்டுகிட்டே இருந்தா. நான் தான் இதை வாங்கி கொடுத்தா அப்புறம் படிப்பு கெட்டு போயிருமே, ஸ்கூல் டைமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் லீவில் வாங்கி தரேன்னு சொல்லி நான் தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். சரி, இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு ஆசைப்பட்டதை நம்ம வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அதை பார்த்ததுலேருந்து ஒரே குஷி அவளுக்கு. உடனே எல்லாத்தையும் நான் வந்து மண் பாத்திரம் வாங்கிட்டு வந்தேன்னா ஃபஸ்ட்டு நான் தண்ணியில் ஊற வச்சு 2 நாளைக்கு ஊற வச்சு அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம ஹீட் பண்ணுவோம். அதை பார்த்துட்டு அதே மாதிரி தான் நம்மளும் செய்யணுமான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாமலே நான் வேக வேகமாக போய் தண்ணிக்குள்ளே எல்லாத்தையும் ஊற வச்சுட்டா. இதை அப்படி ஊற வைக்க தேவையில்லை பாப்பா அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் மட்டும் செய்வீங்க, நானும் கண்டிப்பாக செய்வேன்னு சொன்னேன். அது எல்லாத்தையும் ஊற வச்சதை ஃபுல்லாக காய வைக்கிறதுக்காண்டி நைட்டு ஒரு நைட்டாக வெளில எடுத்துட்டா. எனக்கு என்னமோ இது ஒர்த்தபுளாக தான் இருந்துச்சு. இது வந்து 150 தான் சொன்னாங்க. ஆனால் அந்த இரும்பு மேலே எனக்கு ஒரு ஆசை இருந்துகிட்டே தான் இருக்குது. 10 பொருளாக இருந்தாலும் அது வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது 600 ரூபா சொன்னாங்க. இன்ஷால்லா அடுத்த டைம் போகையில் அதை வாங்கிட்டு வரலாம். சரி, நம்ம ரைஸ் மட்டும் வச்சிடலாம், நமக்கு குழம்பும் பொரிச்ச மீனும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ரைஸ் மட்டும் வச்சேன். சரி, ஏதாவது சாப்பிட்லாமேன்னு ஃப்ரிட்ஜுக்கு போய் பார்த்தோம்னா நேற்று செஞ்ச ப்ரௌனி கொஞ்சம் நான் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ போய் பார்த்தா வெறும் தட்டு மட்டும் தான் இருந்துச்சு. அதில் உள்ள ப்ரௌனியை காணோம். எங்கள் வீட்டில் வந்து எலி தொல்லை ரொம்ப ஜாஸ்தி. அதுவும் ஃப்ரிட்ஜை திறந்து எடுக்கிற எங்கள் வீட்டு எலி வந்து இந்த சின்ன எலி தான். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் தொழுகை போயிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. பாப்பா வந்து இந்த வருஷம் ஃபுல் நோம்பையும் வச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போவுமே ஃபுல் நோம்பு வச்சதில்ல, ஒரு 20 நோம்பு வைப்பா. இந்த வருஷம் வந்துட்டு வைராக்கியமாக நான் எல்லா நோம்பையும் நான் வைக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு வச்ச திராவியாகவும் தொழுகை வர்றான்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வயசில் நாங்கள் அதெல்லாம் பண்ணவே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே சிறப்பாக இருந்தது. இன்றைக்கி பொழுது இந்த மாதிரி தான் எனக்கு போச்சு. நாளைக்காவது நம்ம எங்கேயும் போகாமல் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். சரி, பார்க்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.